அல்ஹாஜ் டாக்டர் பழனி பாபா அவர்களுடைய ஆதரவோடும் அவருடைய கட்டளைப்படியும் எனக்கு கிடைத்திருக்கிற இந்த சட்டமன்ற வேட்பாளருக்கான இந்த போட்டியில் நான் நிச்சயமாக முஸ்லிம் சமுதாய மக்களுக்காக, இளைஞர்களுக்காக என்னுடைய முழு பணியையும் அர்ப்பணித்துக் கொள்வேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இங்கே இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற மற்ற வேட்பாளர்களை காட்டிலும் நான் ஒரு வக்கீலாக இருக்கிறேன். எனக்கு எந்த விதமான தீய பழக்க வழக்கங்களும் மது அருந்துகிற பழக்க வழக்கமும் எந்த பழக்க வழக்கமும் கிடையாது. நான் ஏற்கனவே பல முறை இந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய பிரச்சனைகளுக்காக அல்ஹாஜ் ஐயா பழனி பாபா அவர்களுடைய உத்தரவின்படி நாகூர் கலவரத்தின் போது ஏறத்தாழ ஐநூறுக்கு மேற்பட்ட வாகனங்களை எடுத்துச் சென்று டாக்டர் தமிழின போராளி டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களை அழைத்துச் சென்று முஸ்லிம் சமுதாய மக்களுக்காக குரல் கொடுத்தவன். இந்த பகுதியிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நடந்த துப்பாக்கிச் சூட்டிற்காக ராஜகிரி அசரப் அலி பாய் போன்ற முகமதிய தோழர்களோடு சேர்ந்து உயர் நீதிமன்றத்திலெல்லாம் வழக்கு தொடர்ந்து இந்த மக்களுக்காக தொடர்ந்து போராடுபவன். இன்றைக்கு தேர்தலுக்காக மட்டுமல்லாது முஸ்லிம் சமுதாயத்திற்காக சமூக நல்லிணக்கத்தோடு பாடுபடுகிற ஒருவனாக நான் தொடர்ந்து இருந்து வருகிறேன். இன்றைக்கு தேர்தலுக்காக புதிதாக இங்கு நான் வந்து உங்களிடையே நிற்கவில்லை. அந்த வகையிலே எனக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு அளிப்பீர்கள். அந்த வாய்ப்பின்படி இந்த சமுதாயத்திற்காக நான் பாடுபடுவேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் பழனிசாமி அவர்களே, இத்தொகுதியின் வேட்பாளராக இருக்கும் அருமை சகோதரர் வழக்கறிஞர் மோகன் அவர்களே, மற்றுமுள்ள இஸ்லாமிய பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் சலாம் அலைக்கும் என்று கூறி உரையினை ஆரம்பம். சகோதரர்களே, கடந்த பத்து தேர்தல்களாக நீங்கள் வாக்களித்து விட்டீர்கள். இந்த பத்து தேர்தலில் தேர்தல்களில் குறிப்பாக காங்கிரசுக்கும் டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கேவுக்குமாக நீங்கள் வாக்களித்தீர்கள்.
பத்து தேர்தல்களில் ஒரு மூன்று தேர்தல்களில் எங்களுடைய தலைமுறை வந்துவிட்டது. ஒரு ஏழு தேர்தல்கள் எங்களுக்கு முன்னால் நடந்தன. எங்கள் கண் முன்னால் மூன்றாவது நாலாவது தேர்தலாக. நீங்கள் உங்களுடைய நிலையை சற்று சிந்தித்து பாருங்கள். ஐம்பது ஆண்டு கால சுதந்திர வரலாற்றில் மூன்றாம் தர குடிமக்களாக்கப்பட்டீர்கள். ஒவ்வொரு நேரத்திலும் நீலி கண்ணீர் வடிக்க எல்லா அரசியல் கட்சிகளும் சிறுபான்மை மக்களே உங்களுக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு வாக்கு தேடும் பொழுது மட்டும் உங்களோடு நிற்பார்கள். அந்த வாக்குச்சீட்டை பெற்ற மறுநொடி அவர்கள் எங்கு கைகோர்க்க வேண்டுமோ அங்கு கைகோர்த்துக் கொள்வார்கள். அதுதான் இன்றைய நிலை. இன்றைய நிலை. இந்த முறையும் நீங்கள் இந்த பகட்டுகளில், இந்த பவிசுகளில், இந்த பதவியை காட்டி பல்லிழிக்கும் நடிகர்களில், செல்லுலாய் பொம்மைகளில் ஏமாந்து விடாதீர்கள். சிந்தித்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாலே முக்கால் ஆண்டுகள், நாலு வருடம் பத்து மாதம், பச்சை தனியா சோடாவா, பத்து மாத கால கொடுமைக்காரி ஜெயலலிதாவின் ஆட்சி. இந்த ஆட்சியின் போது நாம் பட்ட துன்பங்கள் எவ்வளவு என்பதை சிந்தித்து பாருங்கள். அறுபத்தி ரெண்டு ஊர்களில் கலவரம் வந்தது இல்லையா? உங்கள் ஊரிலும் துப்பாக்கி சூடு நடந்தது. மேல திருப்பந்துருத்தியில் துப்பாக்கி சூடு நடந்தது. மேலப்பாளையத்தில் பதினாறு வயது அப்பாவி சிறுவன் துடியாய் துடிக்க துப்பாக்கி ரவையால் இஸ்லாமிய சிறுவனை போலீஸ் சுட்டுக் கொன்றது. அவரும் ஷஹீதானார். இரண்டு ஆலிம்கள் நடு ரோட்டில் பட்ட பகலில் இரண்டு ஆண்டுகளுக்கு உட்பட கோயம்புத்தூரில் ஜியாவுதீன் என்ற ஆலிமும் திண்டுக்கல்லில் காசிம் என்ற ஆலிமும் ஷஹீதானார். தௌஹீது கொள்கையை ஏற்றுக்கொண்டோம் என்கின்ற ஒரே கொள் காரணத்திற்காக. ராஜகிரி, பண்டாரவாடை, திண்டுக்கல், தம்மம்பட்டி, முத்துப்பேட்டை, அத்திக்கடை, பொதக்குடி, நாகூர், நாகப்பட்டினம், ரகுனிக்கோட்டை, வீக்களத்தூர், திண்டுக்கல், திருவல்லிக்கேணி, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், இப்படி அறுபத்தி ரெண்டு ஊர்களில் ஆர் எஸ் எஸ் காலிகள் நரவேட்டையாடினார். அறுபதுக்கும் மேற்பட்டோர் ஷஹீதானார்கள். இந்த நாலு வருடம் ஒன்பது மாதங்களில் நாம் அறுபத்தி ரெண்டு கலவரங்களை சந்தித்திருக்கிறோம். ஒரு மாபெரும் மசூதியை பறிகொடுத்திருக்கிறோம். எந்த இன்று ஓட்டு கேட்டு வருகிற ஓட்டு பொறுக்கிகள் எவனாவது உங்களுக்கு ஆறுதல் சொல்லி இருப்பானா அந்த நேரத்தில்? சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். இன்று தடா சட்டத்தின் கீழ், கொடுமையான சட்டத்தின் கீழ் முப்பத்தஞ்சு சிறுவர்கள், பதினைந்து வயது சிறுவன் உள்பட எந்த பாவமும் செய்யாமல் ஆர் எஸ் எஸ் அலுவலக குண்டுவெடிப்பின் போதும் இந்து முன்னணி அலுவலக குண்டு வெடிப்பின் போதும், டைரக்டர் மணிரத்ன வீட்டிலே குண்டு வீச்சின் போதும் ஏற்பட்ட வழக்குகளின் விளைவாய் பட்டாசு கூட வெடிக்க தெரியாத மூமீன்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் மூணரை ஆண்டு காலமாக. இந்த ஓட்டு பொறுக்கிகள், இந்த அரசியல் அயோக்கியர்கள், இன்று உங்களிடம் ஓட்டு கேட்க வரும் இந்த அயோக்கியர்கள் எவனாவது வாய் திறந்தானா? திறந்தால் பெரும்பான்மை மக்களின் வாக்குகள் சிதறிவிடும் என்கின்ற அயோக்கியர்கள் கள்ளத்தனமாக நாலரை ஆண்டு காலம் மௌனம் சாதித்தார்கள். மூணரை வருடங்களில் என்னுடைய இளைஞர்கள், என்னுடைய சகோதரர்கள், தோளோடு தோள் நின்று தொழுதவர்கள் முப்பத்தி இரண்டு பேர், முப்பத்தி ஐந்து பேர் தடா என்ற கொடுமையான சட்டத்தின் கீழ் சிறை வாடுகிறார்களே. இந்த அரசியல் கட்சி கொடிகளை கட்டிக்கொண்டு திரிகிறார்களே ஊருக்குள், உங்களுடைய வாக்குகளை வாங்கிவிடலாம் என்று வாயிலே நுரைதல்ல அலைகிறார்களே. இந்த அயோக்கியர்களில் எவனாவது குரல் கொடுத்தவன் இருந்தால் அவனுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் சகோதரர்களே. நானும் நின்று அந்த வாக்குகளை போட சொல்லுகிறேன். யாராவது உண்டா சகோதரனை சொல் பார்க்கலாம். எவனாவது உண்டா? அறுபத்தி ரெண்டு மதக்கலவரம் நடந்ததே, இதே கருணாநிதி நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியாதா? மூப்பனார் நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியாதா? ஆனால் ஓட்டு பொறுக்கிகள் உங்களை ஏமாற்றுவார்கள், நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். உங்களுக்காக தொல்லைகள், துயர்கள், இன்னல்கள், எத்தனையோ சிறைகள், எத்தனையோ தடைகள், எத்தனையோ அயோக்கியத்தனமான சட்டங்களை எல்லாம் நாங்கள் ஜெயித்திருந்தும் கூட இந்த அயோக்கியர்கள் ஒரு முறை கூட குரல் கொடுக்கவில்லை. மாறாக பாட்டாளி வர்க்கத்தினர், பாட்டாளி சொந்தங்கள், வன்னியர்கள் எத்தனை பேர் நமக்காக சிறைப்பட்டார்கள். தடா என்ற கொடுமையான சட்டத்தை நீக்க கோரி டாக்டர் ராமதாஸ் சிறுபான்மை மக்கள் மீது தடா சட்டம் போடுகிறதே என்று கொந்தளித்து சென்னையிலே ஊர்வலம் நடத்தினார். இந்த தடி சிரிக்கி அவன் மீது தடியடி நடத்தினார். விரைவு விளைவு என்ன? டாக்டர் ராமதாசும் நாங்களும் சிறைப்பட்டோம். வேலூரிலே பதினைஞ்சு நாள் சிறையில் இருந்தோம். அன்று ராமதாஸை விடுவிக்க கோரி பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வன்னியர்கள் எட்டு மத்திய சிறையிலும் நமக்காக வாடினார். கூரியர் ஜின்னா என்ற ஒரு தாவா பள்ளர் இனத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர். அவர் தாவா பணி செய்வதற்காக பல்வேறு கிராமங்களில் அந்த பணிகளை செய்து வந்தார். கூறிய கூரை ஊர் என்கின்ற ராமநாதபுர ஊரிலே ஜின்னா என்கின்ற ஒரு சகோதரர், ஜமாத்தே இஸ்லாமை சார்ந்தவர். அவர் அந்த பணிகளை ஆற்றி வரும்பொழுது இந்து முன்னணிக்காரர்களும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் ராமநாதபுர ராஜா அரண்மனையிலே திட்டமிட்டு ஒரு நாள் இரவு தூங்கியிருந்தவரை மகன் துடிக்கிறான் என்று கூறி வெளியே அழைத்து வந்து நடு ரோட்டிலே துண்டு துண்டாக வெட்டி கீழே சாய்த்தார். அந்த நேரம் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் டெலக்ஸ் மூலமாகவும், ஃபேக்ஸ் மூலமாகவும், தந்தி மூலமாகவும், தபால்கள் மூலமாகவும், தொலைபேசி மூலமாகவும் முடிந்தவரை வந்து குரல் கொடுக்க சொன்னோம். ஒரு பொறுக்கி பயல் கூட வரவில்லை சகோதரர். அதன் பின்னால் ராமதாஸ் தான் அங்கு ராமநாதபுரத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்து கைதாகி அதன் மறுநாள் மறுபடியும் ஆர்ப்பாட்டத்திற்கு சென்ற பின்னால் கொலைகாரர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கோயம்புத்தூரிலே முஸ்லிம்கள் தெருவிலே செக் போஸ்ட் வைத்து கொத்தடிமைகளாக நடத்தி கொண்டிருந்தான். அதை நீக்கும்படி ஜெயலலிதா திருச்சியிலே மாநாடு நடக்கும்போது ராமதாஸ் அவர்கள் அங்கே போராடினார். அங்கு கைதானார், சிறைப்பட்டார். இப்படி பல்வேறு நாகூர் கலவரத்தின் போது அத்திக்கடை, பொதக்குடி, முத்துப்பேட்டை, இங்கெல்லாம் கோயம்புத்தூர், இங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் நாம் கூப்பிட்டோமோ அப்போதெல்லாம் கனிவோடு டாக்டர் ராமதாஸ் வந்தார். இன்று ராமதாசும் நாமளும் ஒன்றாக இருப்பதால் பதினாறு மாவட்டங்களில் இஸ்லாமிய மக்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்து முன்னணி கூட்டமே நடத்த முடியாமல் இருக்கிறது. இந்த பதினாறு மாவட்டங்களில் எங்காவது நடத்தி விடுவானா? வன்னியர்கள் ஏரியாவிலே நடத்தி இருக்கிறானா? பதினாறு ஜில்லாக்களில் நமக்கு அமைதி தேடி தந்தவர், நம்மளோடு தோளோடு தோள் நிற்கிறவர்கள் வன்னியர்களும் டாக்டர் ராமதாசும் தான். எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நானும் வன்னியர் சங்கத்துக்கும் உள்ள உறவுதான். அந்த உறவின் அடிப்படையில் தான் இந்த ஆர் எஸ் எஸ் காரணியும் இந்து முன்னணி காரணியும் தட்டி நிறுத்தி வைத்திருக்கிறேன், ஓரளவு மிரட்டி வைத்திருக்கிறேன். அவர் நம்முடைய உணர்வுகளை புரிந்து இருபது தொகுதிகளை கொடுத்தார். இஸ்லாமிய மக்களே, உங்களை சிறுபான்மை சிறுபான்மை என்று மூலச்சலவைக்கு ஆளாக்கி விட்டார்கள். உண்மையிலே இன்று தமிழகத்தில் உள்ள நிலை என்ன தெரியுமா சகோதரனே? என்னளவு கிராமம் கிராமம் சுற்றிய இஸ்லாமிய தலைவர்களை நீ பார்த்திருக்கவே முடியாது. எனக்கு தெரிய கிடையாது சகோதரர்களே, தற்பெருமை அல்ல, உள்ளபூர்வமான அனுபவபூர்வமான உண்மை. ஒவ்வொரு குக்கிராமமும் ஒவ்வொரு குக்கிராமமும் நான் வந்திருக்கிறேன். அலைந்து திரிந்து ஒவ்வொரு ஊரிலும் உள்ள ஏரியா சர்வே எடுத்து பார்த்தால் வாக்காளர் பட்டியலை எடுத்து அந்த பிளாப்பியை வாங்கி முஸ்லிம்களை மாத்திரம் தனியா பிரிக்கலாம் இல்லையா? அதுல ரெண்டு ராமசாமி இருப்பான், அவன் கவுண்டரா வன்னியரா உடையாரான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அப்துல் ரஹ்மான்னா முஸ்லீம் தான். எடுத்து பார்த்தா அறுபது தொகுதிகளை இஸ்லாமிய மக்களாகிய நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒரு நிலை. ஏவன் தயவும் இல்லாமல் உங்க ஜமாத்தை சார்ந்த ஒருத்தருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நிச்சயமா அறுபது சீட் யார் தயவும் இல்லாம நம்ம ஜெயிக்கலாம். அறுபது சீட்டை நம்ம எடுத்துட்டா தமிழ்நாட்டுல எவனாவது மந்திரி சபை அமைக்க முடியுமா? முடியவே முடியாது. அந்த ஆட்சி அதிகாரத்தை, அந்த அதிகார வர்க்கத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் சகோதரர்களே. அதை புரியாமல் கண்ட பொறுக்கிகள்லாம் சைக்கிள்ல குத்து குத்திடுறது. என்ன ஒப்பன் விட்டு ஓட்டாரா? நாங்க கஷ்டப்படும் போது, எங்க துப்பாக்கி ரவைக்கு பலியா இருந்த போது, எங்கள் இளைஞர்கள் எல்லாம் ரமலான் மாதத்தில் கூட சிறைப்பட்டு இருந்த போது நீ வந்தியா, பாத்தியா, மனு போட்டியா, தட்டி கேட்டியா, கலெக்டரை பார்த்து கேட்டியா, போலீஸ்காரங்களை பார்த்து கேட்டியா? அப்படி கேட்டிருக்க வேண்டும் சகோதரர். ஓட்ட மாத்திரம் வாங்கிட்டு போறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? எங்களுக்காக நீ என்ன பாடுபட்டு இருக்கிறாய் அதை சொல். என்ன மவுண்ட் ரோட்ல பத்து ஏக்கரா பட்டா போட்டு கொடுத்துட்டியா? பாபர் மசூதி இடிச்ச போதும் அப்படியே பார்த்து வந்துகிட்டு இருந்தான். மூப்பனார் கட்சிக்கு போடுற ஓட்டு சத்தியமா பாரதிய ஜனதா போடுற ஓட்டு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இன்னைக்கு பத்து நாள் கழிச்சால் வருத்தம் தான் படுவீங்க. ஏன்னா ரஜினிகாந்த் அத்வானி சந்திச்சதை பேப்பர்ல படிச்சிருக்கீங்க. பதினாலு மூணாம் மூணாம் தேதி பேப்பர் கூட பாருங்க, ரஜினி அத்வானி சந்திச்சு ரஜினி மனம் விட்டு பேசியிருக்கான். சரி விடுங்க, நாங்கெல்லாம் தோத்து போயிட்டோம், ரைட்.
மூப்பனாரும் என்ன கருணாநிதியும் ஒரு பதினஞ்சு எம்பி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் ஜெயலலிதா ஒரு அஞ்சும் மதிமுக ஒரு அஞ்சும் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்னதான் நாளைக்கு அங்க ஒரு நிலைமை வருது, நரசிம்மராவுக்கும் வாஜ்பாய்க்கும் ஒரு போட்டி வந்துடுது இந்தியா பூரா. எப்படி ஒரு பத்து எம்பி இருந்தாதான் நரசிம்மராவ் மந்திரி சபை அமைக்க முடியும், இல்ல ஒரு பத்து எம்பி இருந்தா தான் வாஜ்பாய் மந்திரி சபை அமைக்க முடியும். அந்த நிலைமையில தமிழ்நாட்டுல உள்ள இந்த பதினஞ்சு திமுக எம்பி யாருக்கு வாக்கு போடுவான்? நரசிம்மராவுக்கு போடுவானா? போட மாட்டான். ஏன் ஜெயலலிதா விட மாட்டான்? பின்ன யாருக்கு போடுவார் இருந்தாலும் சத்தியமா வாஜ்பாய் போடுவார். இன்னைக்கு கருணாநிதியின் கூட்டணிக்கு போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் எவன் நாம் தொழுகின்ற பள்ளியை இடித்தானோ அவனை பிரதமராக்க போய் சேரும்போது நீ கைச்சேதமுற்ற மக்களாக சத்தியமாக நிற்பீர்கள் மக்கள். இதில் தெரிந்து கொள்ளுங்கள். பாரதிய ஜனதாவுக்கு வாக்களியுங்கள் நேரடியாக, தவறில்லை. ஆனால் கருணாநிதிக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னா தாம் பதவி அடைய குஷ்புவை கூட கூட்டிட்டு வந்து கோயில் கட்டி பார்த்தாயா உடன்பிறப்பே கட்டுரை எழுதுவான் அவனுக்கு. ஆமா, இல்லைன்னா பொறுக்கி போய் கூட சேருவானா? ரஜினிகாந்த் எல்லாம் ஒரு ஆளுங்க, அவனை கூட்டிட்டு சுத்துறான். நமக்கு அவனை பத்தி கவலை இல்லை. பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டை தான் அவனால உடைக்க முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டு தேர்தல் நிலவரம் எவனும் எழுபது சீட்டுக்கு மேல வர முடியாது. மதிமுக, அதிமுக, திமுக. மதிமுக காரன பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் உட்பட சீப்பா இடம் போட்டான். ஆனா அவன் ஒரு போர்ஸ், அவன் ஒரு போர்ஸ் திமுக அவனோட ஐம்பது சதவீத ஓட்டை பிரிப்பான், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. டாக்டர் நானும் ஒரு கணக்கு போட்டோம். முப்பது தொகுதியை நம்ம எடுத்துக்கலாம் டாக்டர். ஆற்காடு முஸ்லிம்களும் வன்னியர் உள்ள தொகுதி, அந்த மாதிரி உள்ளது வாணியம்பாடி, ஆம்பூர், இந்த மாதிரி தொகுதியை மட்டும் ஒரு முப்பது தொகுதி நம்ம ஜெயிச்சிருவோம். எவனும் மந்திரி சபை அமைக்க முடியாது. முப்பது பேரை வச்சு யாருக்கு ஆதரவு கொடுக்குறாரோ அவன் தான் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும். அதுல ஒரு தொகுதி பார்க்கணும். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பே நான் உங்களுக்கு வேட்பாளரை இங்கு அறிமுகப்படுத்தி வைத்து விட்டு சென்றேன். ஏன் இந்த தொகுதி என்னமோ மூப்பனாரோட அவங்க அப்பா விட்டு பட்டா பூமின்னு நினைச்சிட்டு இருந்தான். அல்ல, எனக்கு தெரியும், என்னுடைய இளைஞர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள். அவனுடைய அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் தூக்கி வந்து அவனுக்கு யானை சின்னத்துல ஓட்டு போடுறதுன்னு தான் தெரியாத ஒழிய பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு போடுற முடிவுல இருப்பான். ஐம்பத்தி ரெண்டாயிரம் முஸ்லீம் வாக்காளர்கள் கொண்டது பாபநாசம் தொகுதி. இன்றைய நிலவரத்தில் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் நாலு முனை போட்டி, பாபநாசத்தில் மாத்திரம் அஞ்சு முனை போட்டி. அதான் ஒருத்தன் கார் சின்னத்தில் நிக்கிறானே, கை சின்னம் கிடைக்காம. ஏன்னா அவன் அவன் வந்து மூப்பனார் ஓட்டை உடைச்சிருவான். வேண்டாம், ஏற்கனவே மூப்பனார் ஓட்டுக்கள் வந்து காங்கிரஸ் ஓட்டை ஏடிஎம்கே பாதி பிரிச்சிடும். முப்பதாயிரம் ஓட்டு காங்கிரஸ் போன தடவை வாங்கியிருக்கு இல்லையா, அதுல பதினையாயிரம் ஓட்டு ஏடிஎம்கே எடுத்தது, பதினையாயிரம் ஓட்டு மூப்பனார் ஓட்டு. அவங்க தப்பா கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறான், திமுக ஓட்டு முப்பதாயிரம் கிடைக்கும், அதுல மதிமுக காரன் ஒரு பதினையாயிரத்தை பிரிச்சிருவான்.
இந்த தொகுதியை பொறுத்த மட்டுக்கு டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேக்கு ஓட்டு பிரிக்க நேரம் சரியா போச்சு. காங்கிரஸ் வர்சஸ் டிஎம்கே பிளஸ் இந்த முதலியார் ஓட்டு பிரிக்கிறதுக்கு நேரம் சரியா போச்சு. வன்னியர் ஓட்டுக்கள் அறுபத்தி ரெண்டாயிரமா அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. அதுல ஒரு வன்னியர் நிற்கிறார். அவர் விலை போகாதவர், போனாலும் தப்பு இல்லை. அது எல்லா குலத்திலும் ஒரு இனத்தொகை இருப்பான். நாற்பதாயிரம் ஓட்டு மோகனுக்கு கிடைக்கும். இஸ்லாமிய மக்களே, நீங்கள் பார்த்து உங்கள் நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகளை கொடுத்தால் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் மோகனை வெற்றி பெற வைக்கலாம். இந்த தொகுதியில் நீங்கள் அனைத்து மோகனுக்கு ஓட்டு போடாது, மோகனுக்கு ஓட்டு போடாதீங்க, மோகனுக்கு என்று ஓட்டு போட வேண்டாம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று ஓட்டு போட வேண்டாம், பழனி பாபாவுக்கு என்று ஓட்டு போட வேண்டாம். கடந்த நாலரை ஆண்டு காலமாக இந்த அரசியல் அயோக்கியர்கள், இந்த ஓட்டு பொறுக்கிகள் நம் காயம் பட்டும் போதெல்லாம் நம் கல்வியிலே வந்து கழிவு தடவ தவறிய அயோக்கியர்களுக்கு ஒரு சரியான பாடமாக அமையும். பாபநாசம், பண்டாரவாடை, ராஜகிரி, வழுத்தூர், ஐயம்பேட்டை, இப்படி சக்கராப்பள்ளி இந்த போன்ற ஏரியாக்களில் மட்டும் ஐம்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள். அதில் பதினோராயிரம் வாக்குகளுக்கு மேல் வெளிநாடுகளில் இருந்தாலும் கூட மிச்சமுள்ள நாற்பதாயிரம் பெண்களில் முப்பதாயிரம் பேர் நீங்க வாக்கு கொடுத்தால் தேர்தல் ரிசல்ட் வந்த அன்னைக்கு எல்லா அரசியல் கட்சி உட்கார்ந்து பேசுவான். அப்போ நாங்களும் அவனோட கலந்துப்போம். இது எப்படி பாபநாசத்துல மூப்பனார் போட்டீங்கன்னா மூப்பனார் இங்க வேட்டி டவுசர் கூட கிடைக்காம சத்தியமா பண்ற மாதிரியா பாட்டு. அப்போ முஸ்லீம்கள் போட்டான். ஏன் போட்டான்? அவனுக்கு எவனும் போய் ஆறுதல் சொல்ல, உடனே எல்லா பையனும் ஆறுதல் சொல்ல தன்னை தயார்படுத்துவான். அப்பதான் நீங்க ஆர் எஸ் எஸ் போன்ற அயோக்கிய கும்பல்களுக்கு பாடம். நான் சொல்றது உங்களுக்கு பிராக்டிக்கல் நாலேஜ், அனுபவபூர்வமான பின்விளைவுகள். அதை உணர்ந்து பாருங்க சகோதரர்களே. இங்க ஒரு ஆயிரம் பேர் நிக்கிறீங்க. நீங்க வீட்டுக்கு போய் உங்க வீட்டுல இருக்க ரெண்டு கூட்டம் ஒரு மூவாயிரம் ஓட்டு ஆயிடுச்சு. இன்னொரு நாலு கூட்டம் பேசினா ஒரு இருபதாயிரம் ஓட்டு ஆயிடுச்சு. இந்த பாபநாசம் தொகுதி இனிமேல் இந்த ஒரு முறைதான் பாட்டாளி மக்கள் கட்சி, அடுத்த முறை முஸ்லீம் வேட்பாளர். அப்படி அறுபது தொகுதிகளை நான் நிர்மாணம் செய்து வைத்திருக்கிறேன். ஆலங்குடி, சீர்காழி, பாபநாசம், பூம்புகார், அறந்தாங்கி, ஆஹ் கடையநல்லூர், காயல்பட்டணம், மேலப்பாளையம். எனக்கு இப்ப நினைப்பு இல்ல, நம்ம கோவை மேற்கு, கடலாடி, அந்த இது திருச்சி மத்திய தொகுதி, சேலம் ரெண்டு, இப்படி ஒரு அறுபது தொகுதியில அறுபதாயிரம் பேர் இஸ்லாமியர்கள் வாக்களிச்சிருக்கிறார். அந்த நம்ம எவனுக்கும் போட வேண்டாம், ஒரு ஆள் முஸ்லீம்கள் நிறுத்த வேண்டியது, அவன் ஓட்டு போட்ட வேண்டியது. அறுபது பேர் நம்ம எம்எல்ஏவை தேர்ந்தெடுப்போம். இந்த ஒரே ஒரு முறை எனக்காக நீங்கள் யானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அது உங்களுடைய தொகுதியின் நிலையை இந்தியாவுக்கும் பிரகடனப்படுத்தும். ஏமாந்து போய் சைக்கிளுக்கு சொல்றான், மூப்பேன் சொல்றான், கூப்பேன் சொல்றான், போட்டீங்கன்னா உங்க தலையில மண் அள்ளி போட்டுக் கொள்கிறீர்கள் சகோதரர்களே. கடந்த அறுபத்தி ரெண்டு கலவரங்களில் இவர்கள் வாய் திறக்கவில்லை. டாக்டர் தடால இந்த ரஹீமுக்கு கூட சீட்டு கொடுத்தாரு, கருணாநிதி ஏற்று போட்டுக்கிறார். எவனாவது சொல்லுவானா அப்படி? அப்படி முஸ்லீம்கள் பேரை சொல்லவே பயந்துக்கிறான். தடால உள்ள இஸ்லாமிய சகோதரர் ரஹீம் என்பவனை கூட நிப்பாட்டு கருணாநிதி ஏற்றி சேப்பாக்கல. நேரம் அவனுக்கு ஓட்டு இல்லாம போச்சு ஓட்டர் லிஸ்ட்ல. தள்ளுபடி பண்ணா கேஸ் போட்டிருக்கான். ஆனா சிறைக்குள்ள இருந்த அவனுக்கு பதிஞ்சிருக்க வேண்டியது சூப்பரண்டோட கடமை. எப்ப கருணாநிதி ஜெயிச்சாலும் அவரை டீ கேண்டிடேட் பண்ணுவோம் நாங்க அந்த இதை செய்வோம். அதனால் கடுமையான தடைகளுக்கு மீறி நான் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன். இந்த முறையாவது மக்களே உங்கள் ஓட்டுக்களை இதுவரை ஐந்தரை ஆண்டு காலங்களில், நாலே முக்கால் ஆண்டு காலங்களில் பத்திரம் கணக்கு போட்டு பாருங்க. எவனாவது ஒருவன் உங்களை தேடி வந்தானா, ஆறுதல் சொன்னானா, உங்களுடைய ஜீவாதார உரிமைகளுக்கு போராடி இருக்கிறானா என்று சிந்தித்து பாருங்கள். இன்று இந்த வன்னிய மக்களிடையே ஆர் எஸ் எஸ் கும்பல் ஊடுருவாமல் போனதற்கு காரணம் டாக்டரின் தெளிவின்மை, டாக்டரின் தெளிவான உள்ள பண்பு. அதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் அந்த முடிவைத்தான் எடுக்க வேண்டும். பல்வேறு தொகுதிகளில் நூற்றி இருபது தொகுதிகளில் முஸ்லிம்களும் வன்னியர்களும் சேர்ந்தால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பிடித்து விடலாம். தெற்கு மாவட்டங்களில் பள்ளர்களும் முஸ்லிம்களும் ஒன்று சேர்ந்தால் சுமார் அறுபது தொகுதிகளுக்கு மேல் ஜெயிக்கலாம். ஆனால் இந்த இஸ்லாமிய மக்கள் உணராமல் உணராமல் சிதறி சிதறி அரசியல் அயோக்கியர்கள் எவனிடமாவது காசு வாங்கி கொண்டு சில பொறுக்கிகள் நம்மளை திசை திருப்பி விட ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்தில் ஏமாந்து விடாதீர்கள் சகோதரர்களை. அறுபத்தி ரெண்டு மதக்கலவரங்களை சந்தித்திருக்கிறோம். நம்முடைய பொருள்கள் சூறையாடப்பட்டன. ஆவணம் கைகாட்டியில் இருபது கோடி ரூபாய்க்கு மேல் சொத்துக்களை சூறையாடினான். டாக்டர் ராமதாஸ் வந்து சர்வீஸை கூட்டிட்டு போய் அந்த தொகுதியெல்லாம் சுற்றுப்பயணம் செய்ததை நீங்கள் பேப்பர்களில் படித்தீர்கள். ஆனால் வைகோவோ மூப்பனாரோ கருணாநிதியோ ஜெயலலிதாவோ எட்டி கூட பார்க்கவில்லை சகோதரர்களே. இரண்டு ஆளுங்களை பறைமதிக்க வெட்டினார்கள். எல்லா பயிரும் ஜாதி வெறியோடு இருக்கிறார். நான் மட்டுமே மதவாதி, மதத்தில் தீவிரவாதி என்று பிரகடனப்படுத்துகிறேன். அதனால் அம்மனத்தோடு இருக்கிற ஊர்ல நான் கோமணம் கட்டினேன். தப்புனாலும் உண்மைக்காக நான் கடைசி வரை மதவாதி தான். நான் அதில் மாற்றிக்கொள்வதில்லை. என் மதத்துக்கு மரியாதை இல்லாத எந்த அரசியல் கட்சி, அது பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்தாலும் மயிருக்கு சமமாக மதித்து தூக்கி வீசி விடுவேன். என் மதத்துக்கு, என் மார்க்கத்துக்கு, என் மனித உரிமைகளுக்கு, என் வருங்கால வாரிசுகளுக்கு உரிய பங்கை இந்த அரசியலில் நான் பெற்றுத் தீர வேண்டும். அந்த ஒரு புனிதமான போராட்டத்திற்கு இஸ்லாமிய பெரியோர்களே உங்களுடைய நல்ல ஆதரவை நல்குங்கள். காலங்காலமாக இந்த கழகங்களுக்கு அழுதீர்கள். ஆனால் இவர்கள் அரசியலில் தேர்தல் நேரத்தில் தான் நீலி கண்ணீர் வடிப்பார்கள். அவனவனுக்கு ஜாதி வெறி. ஒரு சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னே திருச்சியிலே மாநாடு போட்டானே கருணாநிதி, அங்கே இசைவாளரான தென்னரசு பெயரிலே ஒரு திடலை திறக்கிறான். அவனுக்காக ஓடாய் உழைத்து உண்மையாய் உழைத்து காரணா கூட சேர்த்து வைக்காமல் கன்னி பெண்களை இன்னும் கல்யாணமாக கூட காசு வைக்காமல் சென்று விட்டாரே சாதிக் பாட்சா, அவரை நினைவுபடுத்தி இருக்கிறானா? எல்லா பயனுக்கும் அவன் ஜாதியில் வெறி உண்டு சகோதரனே. நான் என் ஜாதியில் வெறியை பிரகடனப்படுத்துகிறேன். அவர்களெல்லாம் வெளி சொல்ல மூப்பனாருக்கு என்ன பாபநாசம் தொகுதியில் மாத்திரம் அதை மூப்பன் ஓட்டு, குடியார் ஓட்டு, எல்லா பேரும். ஏன் விளாட்டு குளத்துல போய் நிக்கிறான் கோய் கோபாலசாமி? ஏன் செத்த வந்து இங்க நிக்கிறது மெட்ராஸ் சாமி நிக்காச்சு நிக்க மாட்டான். அவனுக்கு அவன் நாய்க்குமார் ஓட்டு எல்லாம் அவன் ஜாதிக்கு இருக்கும்போது நீங்க தான் பத்து ஜாதிக்கு செதறீங்க சகோதரர்களே. வேட்பாளர் தான் ஜாதியை சொல்லி வாக்கு கேட்கக்கூடாது. கோட் ஆஃப் கான்டாக்ட்ல எலெக்ஷன் கமிஷன் இந்த டிவி எடுக்கிறான் பாரு, அவன் கொண்டு போலீஸ்க்கு அது மயிர் கூட போட முடியாது. இதெல்லாம் நான் நூறு சட்டம், நான் இது மாதிரி நூறு சட்டம் வேட்பாளர் தான் தன் ஜாதியை சொல்லி அவர் பிள்ளைமார் சமூகத்தரு, பிள்ளைமார்களே ஓட்டு போடுங்க. நான் வாக்காளர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் கூடி யாருக்கு வாக்களிப்பது என்று தீர்மானிப்பதை எந்த அரசியல் சாசன சட்டமும் தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வழக்குகளுக்கெல்லாம் நாங்கள் அஞ்சியவர்கள். இஸ்லாமிய மக்களே, கடந்த நாலே முக்கால் ஆண்டுகளை சிந்தித்து பாருங்கள். அறுபத்தி ரெண்டு மதக்கலவரங்கள் ஆயின. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் அத்திக்கடையிலும் மொதக்குடையிலும் முத்துப்பேட்டையிலும் பல்வேறு நாகூரிலும் நாகப்பட்டினத்திலும் பல்வேறு ஊர்களில் சூறையாடிவிட்டு சென்றார்கள். ஒரு முறையாவது இந்த ஜெயலலிதாவின் அரசு ராமகோபாலனை கைது செய்ததா? கைது செய்ய சொல்லி இந்த கழகங்கள் வாய் திறந்தனவா? இல்லை. அன்று தொட்டு இன்று வரை நமக்காக கத்திக் கொண்டிருப்பவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தான். அவர்களின் சின்னம் யானை சின்னம். அதற்கு மறக்காமல் நீங்கள் எல்லாம் வாக்களித்தால் நம்முடைய வாழ்வுரிமையை மீட்டுக் கொள்ளலாம். பாபநாசம் தொகுதி வருகிற தேர்தல் வெற்றியின் போது நிச்சயம் இஸ்லாமிய மக்களின் வெற்றியாக நீங்கள் மாற்றி காட்டுங்கள். ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் சகோதரர்களே, இருபத்தையாயிரம் இருந்தால் இந்த தொகுதி ஒரு எம்எல்ஏ, முஸ்லீம் எம்எல்ஏ வரலாம். அதற்கு ஒரு வெண்ணோட்டமாக, ஒரு ப்ரீ ட்ரையலாக, ஒரு ஸ்பேட் ஒர்க்காக, ஒரு ட்ரையல் காசாக அனைத்து ஜமாத்தார்களும் ஒன்று கூடி யானை சின்னத்திற்கு வாக்களித்து வாழ்வுரிமையை மீட்டுத் தாருங்கள். இரண்டு சகிதான ஆலிம்களின் பெயரால் உங்களிடம் கேட்கிறேன், இந்த வருட பக்ரீத் ஹதியாவாக கொடுங்கள். பதினாறு வயது பாலகனை எல்லாம் பறிபறிக்க சுட்டாலே ஒரு கொடுமைக்காரி, அவளுக்கு பாடம் புகட்ட அந்த நேரம் மௌனம் சாதித்தார்களே இந்த கழகங்கள் கொடிகள், இவர்களுக்கு பாடம் புகட்ட தக்க நேரத்தில் உங்களுக்கு கிடைத்த ஒரு மௌன ஆயுதம். இந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய உள்ள கிடக்கை எல்லா கட்சிக்காரனும் புரிந்து கொண்டு ஒழுக்கமாக உங்களுக்கு உரிய உரிமைகளுக்கு போராட முன் வருவார். இல்லை என்றால் நாம் ஏமாந்தவர்களாகிவிடுவோம். சகோதரர்களே, மறக்காமல் நீங்கள் நம் மார்க்கத்தின் உரிமை, மானம், மரபு, அதவு அத்தனையும் கருதி யார் உங்களுடைய நண்பன் என்று சொல்லுகிறோமோ எங்களுக்கு வாக்களியுங்கள். வேறு யாருக்கு அளித்தாலும் பகட்டுக்கு அளித்த ஓட்டு நம் பகையாளிக்கு அளித்த ஓட்டு. நிச்சயம் கருணாநிதிக்கு போடுகிற ஓட்டு வாஜ்பாயை நீங்கள் பிரதமராக போடுகிற ஓட்டு என்பதை மனதில் வைத்து அப்புறம் நீங்கள் முடிவெடுங்கள் என்று கூறி உரைக்கு திரையிட்டு விடைபெறுகிறேன். ஆகிரி தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.